Hi friends, welcome to Sandhya cooking channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான இன்ஸ்டன்டான மொறுமொறுப்பான தட்டு வடை ரெசிபி தாங்க நம்ம சேனல் மூலிமா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக உங்களை வந்து சேரும். இப்போ கடாய் ஒன்று வச்சுக்கிட்டேங்க. ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு வந்து எடுத்துக்கிட்டேன். இது வந்து வீட்டில் அரைச்ச பச்சரிசி மாவு தாங்க. நீங்கள் வந்து கடையில் வாங்கின மாவாகவும் இருக்கலாம், இடியப்ப மாவாகவும் இருக்கலாம். எல்லாமே வந்து இந்த தட்டு வடைக்கு கரெக்டாக தான் வரும். இப்போ இது கூடவே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு நான் வந்து உளுந்த மாவு வந்து இது கூட வந்து நான் சேர்த்துக்க போகிறேன். ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு வந்து நான் உளுந்து மாவு வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்தீங்களன்னா, இப்போ உளுந்தை வந்து மிதமான தீயில வச்சு வறுத்து எடுத்துக்கிட்டு அப்புறமா பொடி பண்ணி பார்த்தீங்களன்னா சீக்கிரமாகவே நல்லாவே பவுடர் ஆகிட்டு வருங்க. இதை நல்ல மிதமான சூட்டில் வச்சு இதை நம்ம வறுத்து விட்டுக்கலாம். பாருங்க, மீடியமான ஃப்ளேம்ல வச்சு இது போல நம்ம வறுத்து எடுத்துக்கிட்டோம். இப்போ இது நல்லா வந்து மாவு ஆறி வரட்டுங்க. அப்பதான் வந்து நம்மளால கையால பிசைய முடியும். பாருங்க, மாவு வந்து நல்லாவே ஆறி வந்துடுச்சு. எந்த அளவுக்கு உளுந்து மாவு எடுத்தீங்களோ அதே அளவுக்கு நம்ம கடலை மாவு சேர்த்துக்கலாம். இது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு 6-7 வெள்ளை பூண்டு வந்து நச்சு வச்சிருக்கேங்க, அதையும் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து வேர்க்கடலை வந்து நல்லா வறுத்துட்டு தோல் இல்லாம இது போல வந்து எடுத்து வச்சிருக்கேங்க. அதையும் வந்து இது போல சேர்த்து விட்டுக்கலாம். சாப்பிடும் போது அங்கங்கே கடிப்படும் போது ரொம்ப டேஸ்டியா இருக்கும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து ஊற வச்சு வச்சிருக்க கடலை பருப்பை வந்து சேர்த்துக்கலாம். கடலை பருப்பு சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னு நீங்க பொட்டுக்கடலை கூட சேர்த்துக்கலாம். நறுக்குன கருவேப்பிலை, இது கூடவே தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் வந்து 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் குறைவா வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு வெறுமிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே பார்த்தீங்கன்னா நான் வந்து பட்டர் வந்து சேர்த்துக்கிறேங்க. நான் உருக்கிட்டு பட்டர் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து கையால வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. இப்போ இது கூடவே நம்ம பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்க்கும் போது தான் நல்லா வாசமா இருக்கும். சேர்த்தாச்சு. இப்போ இது வந்து கைகளால நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுக்கலாங்க. பாருங்க, இந்த மாவோடு கலந்து வர்ற மாதிரி நம்ம எல்லாம் வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம்.
இப்போ வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. எடுத்த உடனே அதிகமான தண்ணி வந்து சேர்க்கக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கிட்டோம். இந்த பக்குவத்துக்கு இருக்கணுங்க. இப்போ இந்த மேல் மாவு வந்து காயாம இருக்கிறதுக்காக கொஞ்சமா மேல வந்து ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இது மேல வந்து லேசா வந்து இது போல வந்து அப்ளை பண்ணிக்கலாங்க. இப்போ சின்ன உருண்டைகளை நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். ஒரு குட்டி லெமன் சைஸுக்கு நீங்க உருண்டைகளை எடுத்துக்கோங்க, கரெக்டா இருக்கும். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம உருண்டைகளை உருட்டி எடுத்துக்கலாம். பாருங்க, இது போல அகலமான பிளேட் ஒன்று நம்ம எடுத்துக்கலாம். இது மேல வந்து பட்டர் ஷீட் வந்து நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு கொஞ்சமா வந்து நம்ம ஆயில் வந்து அது மேல வந்து அப்ளை பண்ணிக்கலாங்க. பாருங்க, இது போல அப்ளை பண்ணிட்டு நம்ம எடுத்து உருண்டைகளை வச்சிருக்க மாவு வந்து இதோட மிடில் வச்சிடலாம். பாருங்க, இப்போ வந்து பட்டர் ஷீட்டை இது போல நம்ம கழுத்தி விட்டுக்கலாம். கழுத்தி விட்டுட்டு இது போல இதன் ஒரு பிளேட்டோ இல்ல வந்து ஒரு சின்ன கிண்ணமோ எடுத்து இது போல நீங்க பிரஸ் பண்ணி விட்டுக்குங்க. ரொம்ப தின்னாவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காவும் இருக்கக்கூடாதுங்க. இது போல இந்த கார்னர் பகுதி வந்து கொஞ்சம் வந்து ஷேப் வந்து கரெக்டா வரலன்னா இது போல கைகளால தட்டி விட்டுக்குங்க. பாருங்க, சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதே போல எல்லா பீஸுகளையும் செய்துட்டு ஒரு 10 மினிட்ஸ்க்கு நம்ம ஃபேன் காத்துல வச்சு எடுத்துட்டு வந்துடலாங்க. அப்பதான் வந்து சீக்கிரமாவே நம்ம பிரிஞ்சு போடும் போது, எடுத்து போடும் போது, ஆயிலில் போடும் போது எண்ணெய் குடிக்காது. நீங்க டைரக்டாவும் போட்டுக்கலாம். எண்ணெய் குடிக்காம இருக்கணும்னா இது போல மெத்தட்லயும் செய்யலாம். எப்படி வந்து நம்ம அதுக்கு பின்னாடி வந்து ஃபேன் காத்துல ஆற வச்சுட்டு நம்ம செய்யுதுன்னு சொல்லிட்டு பாக்கலாங்க. பாருங்க, இதே போல வந்து நம்ம ரவுண்ட் ஷேப்ல பண்ணிட்டு ஃபேன் காத்துல ஒரு 10 நிமிஷம் நல்லா ஆற போட்டு வச்சிருக்கேன். நல்லா ஆறி வந்துடுச்சு. இப்ப நம்ம அது பொரிக்கிறதுக்காக ஆயில் வந்து சூடுபடுத்திக்கலாம்.
பாருங்க, தேவையான அளவுக்கு நம்ம ஆயில் சேர்த்துக்கிட்டோம். எண்ணெய் வந்து நல்லா சூடாயிட்டு வரட்டும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். பாருங்க, ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. இப்ப மிதமான தீயில வச்சுக்கோங்க. உங்க வானலியில எந்த அளவு பிடிக்குதோ அந்த அளவுக்கு நீங்க வந்து தட்டு வடையை வந்து சேர்த்துக்குங்க. மீடியமான ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. அப்பதான் உள்ள இருக்கிற மாவு வந்து நல்லா வெந்து வரும். ஒரு 2 மினிட்ஸ் கழிச்சு திருப்பி விட்டுக்குங்க. போட்ட உடனேயும் திருப்பி விட்டுறக்கூடாது. ஒரு 2 மினிட்ஸ் கழிச்சு திருப்பி விட்டுங்கன்னா கரெக்டா இருக்கும். இப்ப இது நல்லா வெந்து வரட்டும். பபிள்ஸ் எல்லாம் நல்லா அடங்கட்டுங்க, அப்புறமா எடுத்துக்கலாம். இடையிடையே வந்து நீங்க இது போல நீங்க திருப்பி விட்டுக்குங்க. அப்பதான் வந்து எல்லா சைடும் வந்து நல்லா வெந்து வரும். பாருங்க, பபுள்ஸ் எல்லாம் நல்லாவே அடங்கி வந்துடுச்சு. தட்டு வடை நல்லாவும் வெந்து வந்துடுச்சுங்க. இப்ப நம்ம எடுத்துடலாம். இப்ப நீங்க சிம்மில் வச்சுக்குங்க. பாருங்க, சூப்பரா வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே போல எல்லா பீஸுகளையும் நம்ம செய்து எடுத்துக்கலாம். பாருங்க, சவுண்டே வந்து உங்களுக்கு நல்லா தெரியும். இது நல்லா ஆற விடும் போது இன்னுமே நல்லா மொறுமொறுப்பா வருங்க. இப்ப நம்ம இது ஒரு பிளேட்டுக்கு மாத்திக்கலாம். இப்ப எல்லா பீஸுகளையும் நம்ம செய்து முடிச்சிட்டு பார்க்கலாங்க.
பாருங்க, ரொம்பவே கிறிஸ்பியா நம்ம எல்லா தட்டுவடையும் நம்ம செய்து எடுத்துட்டு வந்துட்டோம். இப்போ நான் வந்து ஒரு பீஸ் வந்து நான் உடைச்சு காமிக்கிறேன் பாருங்க. ஈஸியாவே உடஞ்சி வருது பாருங்க. ரொம்பவே டேஸ்டியான தட்டு வடை வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னா மறக்காம சந்தியா குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.